தில்லியில் 11,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். தில்லி துவாரகா விரைவு சாலையின் இரண்டாம் கட்ட இணைப்பு, பயண நேரத்தை குறைத்தல், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் திட்டத்தின் கட்டுமான பணியாளர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். முன்னதாக திட்டம் குறித்து பிரதமரிடம் விளக்கப்பட்டது. பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள சாலையில் சிறிது தூரம் பிரதமர் narendramodi நடந்து சென்றார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி, தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு உள்ளிட்ட 10 மாநிலங்களில் நுகர்வோர் குறைதீர்ப்பு விகிதம் ஜூலை மாதத்தில் 100% தாண்டி சாதனை படைத்துள்ளது. மத்திய நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தேசிய நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் குறைதீர்ப்பு விகிதத்தை பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட குறைபாடுகளை காட்டிலும் மிக அதிக அளவில் தீர்வு காணப்பட்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. தேசிய நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் 122% தீர்வு விகிதத்தை எட்டியுள்ள நிலையில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. மாநிலத்தில் குறைதீர்ப்பு விகிதம் 277% பதிவாகியுள்ளது. இரண்டாவது இடத்தில் ராஜஸ்தான் 214% உள்ளது. தெலுங்கானா 158% மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. இமாச்சல் பிரதேசம், உத்தராகண்ட், மேகாலயா, கேரளா, புதுச்சேரி, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் 100% தாண்டி நுகர்வோர் குறைகளுக்கு தீர்வு கண்டுள்ளன. உலக சுகாதார அமைப்புடன் இணைந்து அவசர கால மருந்து துறை 2 நாள் மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மோசமான வானிலை காரணமாக முக்கிய பகுதிகளிலிருந்து தொலைதூரத்தில் அமைந்துள்ள பகுதிகளில் அடிக்கடி மருத்துவ உதவி தேவையாக உள்ளது. எல்லைப்புற மாவட்டத்தில் நிலவும் இந்த சூழலில் மக்களுக்கு உரிய நேர மருத்துவத்தை வழங்கி அவர்களின் உயிர்களை காக்கும் முயற்சியாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. கார்கிலில் உள்ள லடாக் தன்னாட்சி மலைப்பகுதி மேம்பாட்டு கவுன்சில் தலைவர் முகமது ஜாஃபர் அக்குன் மாநாட்டின் தொடக்க அமர்வை தொடங்கி வைத்தார். இங்கு அளிக்கப்படும் பயிற்சி மருத்துவர்கள், துணை மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் ஆகியோரின் திறனை மேம்படுத்தி மருத்துவ அவசர கால நிலையை எவ்வாறு கையாள்வது என்பதை போதிக்கும் என தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் கத்வா மாவட்டத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பால் கொட்டி தீர்த்த கனமழையால் தொலைதூரத்தில் உள்ள கிராமம் ஒன்று பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான வீடுகள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. 4 பேர் உயிரிழந்ததாகவும் 6 பேர் படுகாயமடைந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தகவல் அறிந்ததும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை, மாநில பேரிடர் மீட்புப் படை ஆகியவற்றின் கூட்டு நடவடிக்கை குழு சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 4 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பலத்த மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாகட், சங்கடா கிராமங்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பெரிய அளவில் சேதம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா ஆகியோரை தொடர்பு கொண்டு பேசினார். இது பற்றி சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உள்ளூர் நிர்வாகம், தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுக்கள் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு மத்திய அரசு 10 லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 22ஆம் தேதி நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் narendramodi ஆட்சியில்தான் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தேர்தல் பயம் வந்துவிட்டதால் தான் ஏதேதோ பிதற்றி வருகிறார் என்று அவர் குற்றம் சாட்டினார். மேலும் கூட்டணி லாபத்திற்காக திருமாவளவன் பட்டியலின மக்களுக்கு துரோகம் இழைத்து வருவதாகவும் அவர் கூறினார். தூய்மை பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கேட்டுக்கொண்டார். தமிழகத்தில் முதன்முறையாக இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்காக நேற்று இரவு தருமபுரி வந்த முதலமைச்சருக்கு மாவட்ட எல்லையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை அதியமான் கோட்டை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் 512 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என மத்திய அரசின் புள்ளி விவரங்களே கூறுகின்றன என்றார்.